வணக்கம் தோழர்களே. அண்ணாமலை விரக்தியினுடைய உச்சத்துல இருக்கார், மன வலியுடைய உச்சத்துல இருக்காரு, அவமானத்துடைய உச்சத்துல இருக்காரு. என்னடா அப்படி நடந்து போச்சே அப்படின்னு தன் நண்பர்கள்ட்ட புலம்புனவரு திடீர்னு கிளம்பி இமயமலை போயிட்டார். எப்படி ரஜினி ஒரு படம் முடிச்சாலோ ஏதாவது பிரச்சனை வந்தாலோ உடனடியா இமயமலையில போய் அவரு நான் தியானம் இருக்க போறேன் அப்படின்னு கிளம்புவாரோ, அதை போல மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளான, மிகப்பெரிய மன நெருக்கடிக்கு ஆளான அண்ணாமலை இங்க இமயமலைக்கு கிளம்பி போயிட்டாப்புல. இது பேர் அதிர்ச்சியா இருக்கு பாஜக கும்பலுக்கு. நீங்க ஒரு ஆளு 2021 சேர்ந்து தன்னால முடிஞ்ச அளவு எஃபர்ட் போட்டு வேலை பாக்குறாருங்க. ஆனா உங்களுக்கு ஒரு கூட்டணி வேணும், உங்களுக்கு அதிகாரம் வேணும். நீங்க இங்க கால் பதிக்கணும்னா உங்களுக்காக உயிரை கொடுக்கறவனையும் தூக்கி ஓரம் கட்டிடுறீங்க பாருங்க. அவ்வளவு கேடுகட்ட ஒரு கும்பல் தான் இந்த பாஜக கும்பல். நான் திரும்ப திரும்ப பாஜகவில் இருப்பவர்களிடம் சொல்வதுதான், பாஜக ஒருபோதும் உங்களை அதிகாரத்துல உட்கார விடாது. அது அதிகாரத்துல உட்காரணும். ஆரிய பார்ப்பன அதிகாரத்துல உட்கார்றதா பாஜகவுடைய அடிப்படை வேலை. அதுக்கு உங்களை அடியாளத்தான் பயன்படுத்தும். அண்ணாமலை இங்க ஒரு அடியாளா இருந்தாரு, போறவங்க வரவங்கெல்லாம் வம்பிழுத்துட்டு இருந்தாரு. இதேங்க முதல் முதல்ல சட்டமன்ற தேர்தலில் நிக்கிறாரு. நின்னவர் தன்னை எதிர்த்து நிற்கக்கூடிய செந்தில் பாலாஜிய தூக்கி போட்டு மிதிச்சு பல்ல உடைச்சிருவேன்றாரு. அதுதான் அவருடைய நாகரிகம், உச்சபட்சமான நாகரிகம். சரி, அதுதான் பரவாயில்ல, கூட்டணி கட்சியவாது அரவணைச்சு போறாருன்னா கூட்டணி கட்சியும் அரவணைக்க முடியல. வாய்க்கு வந்ததெல்லாம் பேசி கடைசியில தன் பதவியை பறிகொடுத்துட்டு அனாதையா நிக்கிறாரு அண்ணாமலை. இந்த சூழ்நிலையில தான் ரொம்ப மன வருத்தத்துல இருந்ததாகவும் புலம்பிக்கிட்டு இருந்ததாகவும் அவங்க கூட இருந்த நண்பர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னொன்னுங்க, என்னெல்லாம் யாராலையும் அசைக்க முடியாது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த அண்ணாமலை, அண்ணாமலையெல்லாம் தூக்க மாட்டாங்கங்க, அவர் இல்லைன்னா வேற தலைவனே இல்லைன்னு சொன்ன வார் ரூமு. அண்ணாமலைக்காக நாங்க உசுரையே கொடுப்போம் அப்படின்னு தெரிஞ்ச அல்லு சில்லு 56 இதுங்களுக்கெல்லாம் தலையில இடி இறக்குற வேலை தான் அண்ணாமலைய தலைவர் பதவியில இருந்து தூக்குனது. அதுவும் பெரிய IPS படிச்சவர், நான் பயங்கரமான ஆளு, எல்லா தந்திரங்களையும் கத்துக்கிட்டுவேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த அண்ணாமலையை ஓரங்கட்டிட்டு ஒரு மணல் திருட்டு மாஃபியாவில தலைவனா இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன், அவர் மணல் திருட்டு தான் அவர் மேல இருக்கிற பெரிய கேஸே. 4 கோடி ரூபாய் போன 2024 எலெக்ஷன்ல மாட்டுச்சு. 4 கோடி ரூபாய் இவங்களுடைய அந்த நயினார் நாகேந்திரனுடைய லாட்ஜோடைய மேனேஜர் அவர் தான் அந்த 4 கோடி ரூபாய் எடுத்துட்டு போறாரு. கடைசியில் அது ஏன் பணமே இல்லைன்னு உருட்டுறாங்க. இன்ன வரையும் இடியும் போகல, ஐடியும் போகல, இன்னைய வரையும் சிபிஐ போகல. ரொம்ப சேஃபா இருக்காரு. அந்த 4 கோடி ரூபாய்க்கு கணக்கும் கிடையாது, வழக்கும் கிடையாது, ஒன்னும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு பித்தலாட்டம் முடிச்சவர் தான் இந்த ஆளு. பொதுவா வந்து பாஜக ஏதோ நயினார் நாகேந்திரன் மட்டும்தான் பித்தலாட்டம்னு சொல்லாதீங்க. ஒன்னும் பொம்பளை கேஸ்ல சிக்குவான், இல்லைன்னா சுரண்டல் கேஸ்ல சிக்குவான், இல்லைன்னா ஊழல் கேஸ்ல சிக்குவான். பூரா வடிகட்டி ஒரு கட்சியில சேர்த்திருக்கானுங்கன்னா அது பாஜக கட்சின்றதுல மாற்று கருத்தே இல்லை. அப்படிதான் ஒரு பீச தலைவராக்கி இருக்காரு. இதுல என்ன பிரச்சனைனா, அண்ணாமலைய வச்சே நயினார் நாகேந்திரனுடைய அப்ளிகேஷனை போட வச்சது. நீங்க தேர்தல் நிக்கிறேன் தலைவர் தேர்தலுக்குன்னு ஒரு அப்ளிகேஷன் போடுறாங்க உள்கட்சி தேர்தல்ல. அத அண்ணாமலைய வச்சே கொடுக்க வச்சாங்க பாருங்க, அதுதான் ஹைலைட். அந்தாலேயே ஏற்கனவே மனசு உடஞ்சு போய் கிடக்குறான், அவனை வச்சே கொடுக்க வைக்கிறாங்க. இங்க அண்ணாமலைக்கு எதிராக ஒரு டீம் வேலை பார்த்துச்சே, தமிழிசை சவுந்தரராஜன், வானதி அக்கா, அப்புறம் பொன்னாறு, ஹெச் ராஜா, இப்படி ஒரு பெரிய டீமு அண்ணாமலைக்கு எதிராக வேலை பார்த்தது. இதை நான் பல முறை சொல்லியிருக்கேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அந்த டீம் ஒட்டு மொத்தமா அண்ணாமலை கூட நின்று கொடுத்ததை நீங்க பார்த்திருப்பீங்க. இதைத்தான் நான் பல முறை சொல்லியிருக்கேன். அண்ணாமலைக்கு எதிராக ஒரு பெரிய வலைப்பின்னலா ஒரு டீம் வேலை பார்க்குது, அண்ணாமலைக்கு எதிரான அறிக்கைகளை கொண்டு போய் டெல்லியில கொடுத்துட்டு இருக்குன்னு. அதுதான் இன்னைக்கு நடந்து போச்சு. மனசு உடஞ்சு கிடந்தவரை கூட்டிட்டு போய் கொடுக்க வச்சு, கடைசியில மறுநாள் அவரவே லட்டை ஊட்ட வச்சு, கடைசியில இவர் தான் தலைவர் அப்படின்னு பேச வச்சது இருக்குல்ல, வேற லெவல் சம்பவமாயி போச்சு. அதுல அண்ணாமலை பெருசா உடஞ்சு போயிட்டார், நமக்கு இப்படி ஆகி போச்சே நிலைமை அப்படின்னு. அதுலயும் நயினார் நாகேந்திரன் ஒரு வேலையை பார்த்தாரு. செருப்பை எடுத்துட்டு வந்து ஒண்ணு புது செருப்பை வாங்கிட்டு வந்து அவர் கையில கொடுக்குறாரு. போட்டுக்கோங்க தம்பி, போடுங்க. எதுக்குயா போடணும்? இல்லைங்க போடுங்க, ஏன்னா உங்களால எல்லாம் திமுக ஆட்சியெல்லாம் கலைக்க முடியாது, இவர் பெருசா அறுத்து தள்ளுற மாதிரி இவரால ஒரு புல்லு முடுங்க முடியாது, அது வேற விஷயம். போடுங்க தம்பி, நம்ம எவ்வளவு முக்குனாலும் திமுக ஆட்சியை வெளியேற்ற முடியாது, இதுக்கு எதுக்கு நம்ம காலில் செருப்பு போடாம தெரியணும், செருப்பு போட்டுக்கோங்க தம்பி அப்படின்னு கொடுத்துட்டாரு. மக்கள் எல்லாரும் தலைவா போடு தலைவா போடு தலைவா. என்னடா நடக்குது, இப்படி நாடகம் நடிச்சிட்டு இருக்கீங்க? உடனே இவர் அந்த செருப்பை வாங்கிட்டு அப்படியே காலில் போட்டு ஒரு ஆனந்த கண்ணீருங்க. எனக்கு தான் ரொம்ப கடுப்பா இருந்துச்சு. ஏ யாருடா நீங்கெல்லாம்? ஏற்கனவே நாடகத்துக்கு பெயர் போனவர் தான் இந்த அண்ணாமலை. சாட்டையால் அடிச்சுக்கிட்டாரு. அவர் அட்ரஸ் எல்லாம் போயிட்டாரு. 6 மாசம் லண்டன்ல படிக்க போனாரு. இங்க அண்ணாமலை இல்லாம போனோடனே சத்தமே இல்லாம கிடந்துச்சு. இங்க bjpக்கு சத்தமே இல்லாம இருந்துச்சு. அந்த சமயத்துல வந்த பிறகு இவரை யாரும் கண்டுக்கவும் இல்லை. அப்ப தன்னை முன்னிலைப்படுத்தணும்னு ஒரு இஷ்யூ வருதா, அண்ணா பல்கலைக்கழக இஷ்யூ, அந்த மாணவி பாலியல் சுரண்டல் காணாத இஷ்யூ. உடனே என்ன பண்ணாரு, சாட்டை எடுத்து அடிச்சுட்டு ஒரு டிராமாவை பண்ணாரு பாருங்க. அரை நிர்வாணத்துல நின்னுகிட்டு வேற லெவல் டிராமா. உடனே கட்டி பிடிச்சி கண்ணீர் விட்டானுங்க பாரு தொண்டைங்க ஒரு 4 பேரு. அவெல்லாம் வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் பண்றான். கொடுத்த காசுக்கு மேல கூவுனது. சரி அதான் பண்றாரு, நான் செருப்பே போட மாட்டேன் இனிமேல் திமுக ஆட்சியோட. இவர் சொன்ன உடனே ஆண்களும் பெண்களும் இந்த கட்சியில தொண்டர்களாக இருப்பவங்க செருப்பு போடலையா, பயங்கரமா உண்ணாவிரதம் இருந்து சாமி கிட்ட வேண்டிக்கிட்டாங்களாம். எனக்கு என்னன்னா, ஊரடிச்சு உலையில போடுற நீ கேண்டி சாமி குடிச்சுன்னா அது சாமியே கிடையாது. ஊரடிச்சு உலையில போடுறவன், ஊரை சுரண்டி தின்றவன், பணக்காரங்களுக்கு கால் வருடுறவன், சட்டத்தை மதிக்காதவன், ஏழை எளிய மக்களை குப்பையாக்குனவன், இந்த நாட்டில் இருக்கிற இளைஞர்களை வேலையற்றவர்களா மாற்றி குற்ற செயல்களை செய்ய வைக்கிற அயோக்கியத்தனத்தை பண்ணவன், மதத்தை வச்சு அரசியல் பண்றவன், மதத்தை வச்சு கலவரத்தை பண்றவன், திட்டமிட்டு ஒரு கூட்டத்தை ஒரு இனத்தை அழித்தொழிப்பதற்கான எல்லா அயோக்கியத்தனம் பண்ற நீ எல்லாம் செருப்பு போடல, நீ எல்லாம் உண்ணாவிரதம் இருக்குன்னு சாமி கேட்டுச்சுன்னு வச்சுக்கவே, அது முதல் சாமியே கிடையாது. எது சாமியா இருக்கணும்? சாமி கிடையாதுன்னு வச்சுக்கவே, நீ தான் கும்பிட்டு திர்றீல்ல, அதுக்காக சொல்றேன். சாமியை எது சாமியா இருந்திருக்கணும்? யார் நியாயத்தின் பக்கத்துல நிக்கிறாங்களோ அவங்க பக்கத்துல நிக்கிறதானே சாமியா இருக்கணும். அப்படி பார்த்தா உன் பக்கத்துல நிக்கவே நிக்காதே, எதுக்கு வெட்டியா உண்ணாவிரதம் தெரிஞ்சுட்டு தெரிஞ்சீங்க? அதுல இன்னைக்கு எக்ஸ் தளத்துல அண்ணன் அறிக்கை விட்டுருக்காரு, உண்ணாவிரதம் இருக்கிற சகோதர சகோதரிகளை அத்தனை பேரும் செருப்பு போடுங்க, இனி உண்ணாவிரதத்தை கைவிடுங்கள். நீங்க முக்கி முக்கி 3 நாள் உண்ணாவிரதம் இருந்தாலும் நீங்க கைவிடப்பட்டவர்கள் தான். ஏன்னா நீங்கள் அரசியல் அறமற்றவர்கள். இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இப்படி கண்ணா புண்ணான்னு அவரை சுத்தி வேற லெவல்ல அடி விழுந்து வேற லெவல்ல சம்பவம் விழுந்தோடனே அவருக்கு இங்க இருக்க முடியலங்க. அதே மேடையில வச்சு இவருக்கு பதவி பிரமாணம் கொடுக்குறாங்க. யாருக்கு? அண்ணாமலைக்கு. தேசிய அளவுல பதவி கொடுக்குறாங்களா? தேசிய குழு உறுப்பினர். தேசிய குழு உறுப்பினர்னா வேற ஒண்ணும் இல்லைங்க, ஒவ்வொரு மாநிலத்துல இருந்து 100-200 பேர் வருவாங்க, அதுல ஒரு ஆளா அந்த ஆளை போட்டு வச்சிருக்காங்க தேசிய குழு உறுப்பினரா. சரி, அந்த 100-200 பேர்ல ஒன்னா இவரை மட்டும் போடல, தமிழிசை அக்கா தேசிய குழு உறுப்பினர், எச் ராஜா தேசிய குழு உறுப்பினர், சரத்குமார் தேசிய குழு உறுப்பினர், ஒரு லிஸ்ட வேற வாசிக்கிறாங்க. கருநாகராஜன் இவர் பின்னாடி தெரிவார்ல கருநாகராஜன், அவரு இவர் இப்ப ஈக்குவல் போஸ்டிங்ல இருக்கிறாங்க. இந்த தேசிய குழுன்னு ஒண்ணு அறிவிச்சோடனே அப்படியே மனம் குளிர்ந்துவாரு. இருந்தாலும் ரொம்ப நொந்து போய் இனிமேல் நான் தமிழ்நாட்டுல இல்லடா, இனி ஆளை விடுங்கய்யா, நான் வெளியேறேன் அப்படின்னு அப்படியே தீர்த்த யாத்திரை கிளம்பிட்டார். தீர்த்த யாத்திரைனா என்ன? கோயில் குளமா சுத்தி மனசை ஆத்திட்டு வர்றதுக்கு பேர் தான் தீர்த்த யாத்திரை. அப்படி எங்க போயிருக்காருன்னா உத்தரகண்டுக்கு போயிருக்காரு. நேத்து டெல்லி கிளம்பி போயிருக்காரு, அங்க இருந்து உத்தரகண்டுக்கு போறார். பத்ரிநாத், கேதாரிநாத், கங்கோத்ரி, யமுனோத்ரின்னு பல இடங்கள் இருக்கு. அதை ஃபுல்லா சுத்தி பார்த்து நீராடி, புனித நீராடி தன் பாவங்கள் எல்லாம் போக்கி கடவுள்கிட்ட தன்னையே அர்ப்பணிக்கிறதுக்காக இங்கெல்லாம் போய் சுத்தி திர்றாராம். இதெல்லாம் முடிச்சிட்டு இமயமலைக்கு ஸ்ட்ரெயிட்டா போயிருவாராம். யார் யார் வழிகாட்டுறது அப்படின்னா, ரஜினிக்கு யார் வழிகாட்டுவாங்களோ, ரஜினிக்கு யார் கூட போவாங்களோ இமயமலைக்கு, அதே நண்பர் அண்ணாமலைக்கும் கூட போயிருக்காரு. அவங்க ரெண்டு பேர் தான் சேர்ந்து பாபா முத்திரையை வெளியிட்டு இருக்காங்க. பாபா அப்படின்னு இந்த போட்டோ பாருங்களேன். பாபா முத்திரையை வெளியிட்டு நாங்க இமயமலைக்கு போறோம்னு போட்டோ போட்டிருக்காங்க. அவர் தான் இமயமலை கூட்டிட்டு போறாராம். இமயமலையில போய் என்னையா பண்ண போறா அப்படின்னா தியானம் பண்ண போறாராம். நீ உன்னால 10 நிமிஷம் வாயை மூடிட்டு ஒரு இடத்துல உட்கார முடியாது, அங்க போய் தியானம் எப்படியா பண்ணுவ அப்படின்னு மக்கள் நினைக்க கூடும்.
ஏங்க, இவங்க தலைவர் 56 இன்ச் மோடி போய் தியானம் பண்ணல, ஒரு காவி கலர் ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ஒரு குகைக்குள்ள உட்காந்து ஊரெல்லாம் வந்து உருட்டி விடல. ஏங்க, இங்கே வந்து கன்னியாகுமரி பாறையில உட்காந்துக்கிட்டு விவேகானந்தர் பாறையில நான் தியானம் பண்றேன்னு உருட்டி விடல. அந்த எல்லா உருட்டல் வேலையும் இதுவும் செய்யும். ஏன்னா இவங்க அப்புறம் உருட்டி பொழைக்கிறவங்க தானே. அதனால போய் அங்க தியானம் இருக்க போறானா, அடுத்த 2 நாள்ல கடுமையான போட்டோக்கள்லாம் வெளிவர போகுது. தியானத்தை முடிச்சுட்டு என்ன பண்ணுவாராம், நேரா டெல்லிக்கு போய் தலைவர்களை சந்திக்கிறாங்களாம். அங்க 2 விஷயம் ஓடிட்டு இருக்கான். ஒண்ணு, இணையமைச்சர் பதவி ஏதாவது கொடுக்கலாமா, அண்ணன் எல்முருகனை ஆளுநராக்கி விட்டுட்டு இவருக்கு அந்த பதவியை கொடுத்துடலாமா அப்படின்னு ஒரு பேச்சு ஓடிட்டு இருக்கான். இன்னொரு பேச்சு என்ன அப்படின்னா, இவரை ஏதாவது ஒரு இணையமைச்சர் பதவி, துணை அமைச்சர் பதவி ஏதோ ஒண்ணு கொடுத்து கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தி கொஞ்ச நாளைக்கு வைப்போம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்களாம். அது இல்லை அப்படின்னா இவரை இப்படியே கழட்டி விட்டலாம், தேவையில்லாம இப்போதைக்கு அதை எடுக்க வேணாம், இப்போதைக்கு அமைச்சர் பதவி கொடுத்தாலும் கூட்டணிக்குள்ள குழப்பம் வரும் அப்படின்னு ஒரு கும்பல் போர்க்கொடி தூக்கியிருக்கான். அப்ப அதையும் செய்ய மாட்டாங்க. ஆக மொத்தம் கைவிடப்பட்டார் யாரு? அண்ணாமலை. கைவிடப்பட்ட அண்ணாமலை மன நெருக்கடியில, அதிர்ச்சியில, விரக்தியில இன்னைக்கு உச்சத்துக்கே போய் இமயமலைக்கே போயிட்டாரு. நல்ல வேளை நான் சாமியார போறேன்னு அறிவிக்கல. உச்சத்துக்கே போய் விரக்தியின் உச்சத்துல போய் இமயமலையில போய் தியானம் பண்ண போயிருக்காரு. தம்பி, கிடக்கிறது கிடக்கட்டும், இதுதான் நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல, நீ எல்லாம் அடியாளுதாயா, உன்னை தலைவர்னு கற்பனை பண்ணிக்கிறாத. பாஜக காரன் உன்னை அடியால தான் பயன்படுத்துவான். எப்படி மேலிடத்துல 56 இன்ச் மோடி அடியால பயன்படுத்துறான்னா அது மாதிரி ஒன்னையும் பயன்படுத்துவான். மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது தம்பி. பயன்படுத்துற வரையும் பயன்படுத்தி தூக்கி எறிவான். மனசு உடஞ்சிடாத, போய் சாமியை கிமியை கும்பிட்டு வா, அப்புறம் பார்ப்போம்.